அவசர காலங்கள்ல பணத்துக்கு தங்க நகைகளை வைக்க வங்கிகள்லையும் அடகு கடைகள்லையும் இனி மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சீனால தங்க ஏடிஎம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஏடிஎம் மூலமா தங்க நகைகளை நீங்க கொடுத்தா அதுக்கு இணையான பணம் உங்களுக்கு வழங்கப்படும். கிங் ஹூட் குழு சார்பாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த தங்க ஏடிஎம் மூலமா மக்கள் ஈஸியா நகையை கொடுத்து பணத்தை வாங்கிக்கலாம். முப்பது நிமிடங்கள்ல தங்க நகைகள் உருக்கப்பட்டு பணமா மாத்தப்படும். மூன்று கிராம்ல இருந்து ஒரு கிலோ வரைக்குமான நகைகளை உருக்கலாம். இந்த தங்க ஏடிஎம்முக்கு ஏகப்பட்ட மவுசு சீனால.
சென்னையில் ஆபரண தங்கம் விலை ஒரே நாளில் சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் உயர்ந்ததால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சந்தை நிலவரப்படி ஒரு சவரன் தங்கம் எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் இருநூற்று எழுபத்து ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் எந்தவித மாற்றமின்றி ஒரு கிலோ ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய்க்கும் சில்லறை விற்பனையில் ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.